nagomi சொல்லும்போது சொல்லுகிறாள், என்ன மாறாள் அப்படின்னு கூப்பிடுங்க. ஏன் அப்படின்னா சர்வ வல்லவர் எனக்கு என்ன கட்டளையிட்டார்னா கசப்பை டவுன், நான் இறங்கிட்டே இருக்கிறேன். என் கணவனார் இறக்கும் போது நான் நினைச்சேன், சரி பரவாயில்ல, சரி கத்தர் கொடுத்தார் கத்தர் எடுத்தார். என் மூத்த பிள்ளை இறக்கும் போது கூட சரி ரெண்டாவது ஒரு பையன் இறந்துட்டான், இன்னொரு பையன் இருக்கான், அப்படி மூணாவது பையனும் இறந்துட்டான். அப்படியே நாளுக்கு நாள் அவருடைய வாழ்க்கை வந்து டவுன் ஆயிட்டே இருக்கு, குறைஞ்சிட்டே இருக்குது. இப்போ அவருடைய பெத்லகேமாகி அந்த ஊரு ஊருக்கு வரும்போது ஜீரோ, எதுவுமே இல்லை. திரும்பி அந்த குடும்பத்தை கட்டி எழுப்பணும்னா, திரும்பி அந்த குடும்பம் எழும்பணும்னா எவ்வளவு ப்ராசஸ், எத்தனை வருஷம் அந்த இழந்து போன அந்த மகிமை அந்த வீட்டுக்கு கிடைக்கணும்னா எவ்வளவு இயர் ஆகும். ஆனா வேதம் சொல்லுது, கர்த்தர் அதுக்கு டைம் எடுத்துக்கவே இல்லை, கர்த்தர் டைம் எடுத்துக்கவே இல்லை. அவருடைய வீட்டில் இருக்கிற ரூத் வந்து எதேர்ச்சியாய் ஒரு வயல் நிலத்துக்கு போகிறாள். அந்த வயல் நிலம் போவாசுடையதாய் இருந்தது. அந்த போவாஸ் அந்த குடும்பத்திற்கு தலைவனாய் மாற்றப்பட்டான். அந்த குடும்பத்திற்கு ஒரு செழிப்பு வந்தது. பிரதர், டவுன் ஆயிட்டு இருக்கிறத நினைச்சு கவலைப்பட வேண்டாம், இறங்கிட்டே இருக்கிறத நினைச்சு கவலைப்பட வேண்டாம். ஏசப்பா அவனுடைய கரம் தடுத்து நிறுத்தும். நான் இப்ப பிரசங்கம் பண்ணும் போதே அது நடந்துட்டு இருக்குன்னு நான் ஃபீல் பண்றேன். இல்ல, கர்த்தர் உங்களை தாழ்விடத்துல கர்த்தர் இறக்க பண்ணினாலும், கர்த்தர் கீழே வரைக்கும் கர்த்தர் கொண்டு போனாலும், கீழே கொண்டு போக கொண்டு போக நீங்க ஒன்றும் இல்லை ஒன்றும் இல்லை ஒன்றும் இல்லைன்னு நீங்க தாழ்த்திட்டே இருப்பீங்க. உங்களுக்கு நம்பிக்கையே இருக்காது. உலர்ந்த எலும்புகளுக்கு நம்பிக்கை இல்லாமல் இருந்தது போல நீங்களும் எல்லா நம்பிக்கையும் இழந்தாலும் தீர்க்கதரிசியை பார்த்த ஆண்டவர் வாக்கு கொடுக்கிறார், இந்த உலர்ந்த எலும்புகள் உயிரடையுமா? உயிரடையுமா? ஆண்டவரே நோ. எப்படி உயிரடையும்? எப்படி உயிரடையும்? இந்த உலர்ந்த எலும்புகள் உயிரடைறதுக்கு வாய்ப்பே இல்லை. அது ரொம்ப டவுன் ஆயிடுச்சு, அது யாருமே தூக்கி எடுக்க முடியாத அளவுக்கு டவுன் ஆயிடுச்சு. ஆனா ஆண்டவருடைய பலத்த காற்று வீசப்படும் போது ஹல்லேலூயா, உலர்ந்த எலும்புகள் உயிர் பெற்று எழுந்து சேனையாய் நின்றது போல இந்த சத்தம் தொனிக்கப்பட தொனிக்கப்பட பரலோக தேவனே, பரலோக தேவனே, இப்போ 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 அந்த பிள்ளையை எழுப்புகிறதற்கு தேவனுடைய மகிமை, தேவனுடைய மகிமை. நான் போகும் வழியை அவர் அறிவார், அவர் அறிவார். அந்த சரீரம் இப்ப பலன் அடையட்டும், அந்த பிசினஸ் இப்ப பலன் அடையட்டும், அந்த ஆவிக்குரிய வாழ்க்கை இப்ப பலன் அடையட்டும். நம்புறவங்க ஜெபம் பண்ணிட்டே சத்தத்தை உயர்த்தி ரித்தலரம் தனரபோ. நன்றியப்பா, நன்றியப்பா. ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். ஹல்லேலூயா.